வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் 4 பரப்பு காணி வந்து ஒரு பெரிய வீட்டோட வந்து விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி பற்றிய முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த காணி வந்து கிளிநொச்சி A9 வீதியிலிருந்து சரியா ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 4 பரப்பு காணி இருக்குது. அதாவது வந்து சுற்று மதில் வந்து கட்டப்பட்டிருக்குது. மதில் வந்து கட்டி வந்து குறையாக இருக்குது. நீங்கள் வந்து மிச்ச வேலையை வந்து முடிச்சு கொள்ள வேணும். தண்ணி வந்து நல்ல வேகமாக வரக்கூடிய மாதிரி தண்ணி டேங்க் வைக்கிறதுக்குரிய அந்த கட்டிடம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அப்படியே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் இருக்குது. வெளி டாய்லெட்டும் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து அட்டாச் பாத்ரூம் வந்து இருக்குது. நாங்கள் அப்படியே முதல்ல வந்து காணியை வந்து சுற்றி பார்ப்போம். காணியை சுற்றி பார்த்துட்டு அதுக்கு பிறகு போய் வீட்டினுடைய அமைப்புகளையும் வந்து நாங்கள் வந்து பார்க்கலாம். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமட்டுக்குரிய டாய்லெட் கிடங்கு கட்டி அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறையாத்தான் இருக்குது. அப்படியே நாங்கள் வீட்டை சுற்றி வந்தோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பாருங்கள், அட்டாச் பாத்ரூமுக்கு வந்து ஃப்ளாட் அடிச்சிருக்காங்க நல்லா ஸ்ட்ராங்காக. மேலேயும் வந்து ரூம் கட்டக்கூடிய மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக வந்து ஃப்ளாட் அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து மதில் வந்து கட்டப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து தூண் போட்டு மிச்ச மதிலை வந்து கட்டிக்கொள்ள வேணும். அக்கம் பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வந்து வீடு இருக்குது. இந்த காணியிலிருந்து சரியாக ஒரு 200 மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு முதியோர் இல்லமும் வந்து இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, குடி தண்ணிக்குரிய தண்ணி லைனும் வந்து எடுத்திருக்கிறாங்க. கிணறு வந்து இல்லை, கிணறு வந்து நீங்கள் தான் வந்து வெட்டி கொள்ள வேணும். குடி தண்ணிக்குரிய லைன் தண்ணி மட்டும் இருக்குது. தற்போதைக்கு நீங்கள் வந்து அதை வந்து பாவச்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். முன்னுக்கும் இது வந்து போர்ட்டிகோ பாருங்கள் என்ன மாதிரியான மாடலில் வந்து அடிச்சிருக்காங்கன்னு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மேலே எல்லாம் வந்து அழகான முறையில் வந்து கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். வீடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து சீட் தான் வந்து போட்டிருக்கிறாங்க. கதவு ஜன்னல் நிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதிரையில் தான் போட்டிருக்கிறாங்க. நல்ல முன்னுக்கு போர்ட்டிகோ வந்து நல்ல டிசைனாக இருக்குது. அப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே போனோம்னு சொன்னால் இது வந்து உள் ஹோல். வீட்டு வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. அட்டாச் பாத்ரூம் பகுதியில் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கட்ட வேண்டி இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் வந்து காட்டுறேன். இது வந்து சாமியறை. ஹோல் ஃபுல்லாகவே வந்து மார்பிள் பதிச்சிருக்கிறாங்க. கிச்சன் எல்லாம் வந்து மார்பிள் பதிச்சிருக்கிறாங்க. வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற இரண்டாவது ரூம். வீடு வந்து புதுசாக கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போ தான் வந்து பெயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிச்சிருக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் கொடோல் பக்கத்தால் போனோம்னு சொன்னால் நாங்கள் இந்தியாவில் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. கிச்சன் சிங்க் பிளேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து மாபிளால் வந்து பதிச்சிருக்கிறாங்க. நல்ல அழகான முறையில் வித்தியாசமான மாபிள் ஒன்று பதிச்சிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் கிச்சனுக்கால நாங்கள் வெளியே போனோம்னு சொன்னால் இந்த கொரடோல் பகுதியால் நேராக போனோம்னு சொன்னால் இங்கால இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூம், ஹோல், கிச்சன், ஒரு அவுட் ஹோல் ஒன்று இருக்குது. அதோட சேர்த்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் இந்த அட்டாச் பாத்ரூம்கள் எல்லாம் வந்து கட்டி முடிக்கப்படாத நிலையில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மிச்ச வேலை இருக்குது. இதில் வந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் இருக்குது, கொமட் டாய்லெட் இருக்குது. அங்கால வந்து நீங்கள் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்குரிய ஒரு ரூமும் வந்து திரும்ப வந்து கட்டியிருக்கிறார். இதில் மொத்தமாக வந்து 4 ரூம் வந்து கட்டியிருக்கிறார். 4 ரூமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று வந்து குளியலறை, ஒன்று வந்து கொமட் வந்து, ஒன்று வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்குரிய ரூம், இன்னொரு ரூம் ஒன்று கட்டியிருக்கிறார். அது என்னத்துக்குன்னு தெரியல. நீங்கள் வந்து பிளான் இருந்தால் நீங்கள் அது உங்களுடைய பிளானுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரூமை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இதில் 4 ரூம் வந்து கட்டியிருக்கிறார். வித்தியாசமான முறையில் இருக்குது, நல்லா இருக்குது வீட்டினுடைய அமைப்பு. கதவு ஜன்னல் நிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதுர கதவுகள்லாம் போட்டிருக்கிறார்.
அதே மாதிரி மேலே கூரைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை மர தடி தான் போட்டிருக்கிறார்.
வீடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக அழகாக இருக்குது, அடக்கமான வீடு. ஆக பெரிய வீடுன்றும் இல்லாமல் ஆக சின்ன வீடுன்றும் இல்லாமல் ஒரு அளவான அமைப்பான வீடாக இருக்குது. இந்த வீட்டினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 65 லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். மேற்கொண்டும் நாங்கள் இந்த விலையிலேருந்து கதைச்சி பேசி எடுக்க முடியும். நான் இதில் என்னுடைய நம்பரை உங்களுக்கு தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டும் நாங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ள முடியும். இந்த காணியிலிருந்து கிளிநொச்சி யூனிவர்சிட்டி கார்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3-3.5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஏனேன் வீதியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதான் வந்து இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் மேற்கொண்டு கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ள முடியும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு கண்டிப்பாக அது பிரயோசனமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.